என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ,
பெயின் எடுத்துட்டு இருக்கேன்.
இது எப்படி இந்த ப- இந்த ட்ரெஸ்ஸோட எப்படி இந்த ட்ரெஸ்ஸில் எப்படி ச பஸ்ஸில் போவ?
நல்லா தெரியல.
அப்படித்தே அப்படித்தே.
ஆ,
தெரிக்காமடா எங்கும். ஏன்டா அப்படி ஒரு மூட்டைய பெயிண்ட் அப்படி கொட்டிட்டுலடா?
ஏ போட்டு தண்ணி ஊற்றுனீங்களாடா?
ஆ ஊத்துனா
ட்ரெஸ்ஸை போட்டு தேய்க்கக்கூடாதுடா, மடக்கி அடிக்கணும்டா. இப்படி மேலேயும் கீழேயும்.
இப்படியா?
ஆ, நல்லா கேப்பு இல்லாமல் அடிங்கடா.
சரியா?
பெயிண்ட் ஒரு மூடையே பத்தாது போலயே. ஏன்டா சட்டையெல்லாம் ஊத்திருக்க?
நான் கழிச்சிட்டேன்.
நான் இங்கிட்டு வந்து நான் பார்க்கவே இல்லை. ஆ,
ஆ நுழையிறாங்க.
சன்னல் அடிக்காத, சன்னல்ல வேற பெயிண்ட் அடிக்கணும்.
எப்ப எப்படி எப்படி பஸ்ஸில் போவான் தெரியல கவிஸு.
அக்கா ஃபினிக்ஸ்.
ஆ அபி, எப்படி கவிஸ் பஸ்ஸில் போவேன்?
ஆ அவன் தூங்கிட்டு
பஸ்ஸில் போகிறது இருக்கட்டும், ஒரு மூட்டையும் காலி பண்ணிட்டாங்களேங்க பெயிண்டை.
ம், ஏன்னா இவ்வளோ கெட்டியாக இருக்கு அபி கவிஸு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றவா?
தூத்து தூத்து என்ன
நல்லா பெயிண்ட் அடிக்கிறிய.
பெயிண்டிங்
பெயிண்ட் யாரும் அடிக்கணும்னா அவங்கள்ட்ட சொல்லணும். சூப்பர்டா, நல்லா அடிக்கிறிய.
ஒரு கையில அடி. நீ ஏன் அவன் அடிக்கிறத சிரிக்கிற? நீ
கல்லு எடுத்தாமா?
கண்ணில் அடிச்சிட்டானா? பெயிண்ட் வந்து செவத்துக்கு அடிக்கிறது தான், கண்ணில் அடிக்கிறதுக்கா?
ம், மேலே பூரா
ம் பல்லம் பட்டுருச்சு.
இப்போ இந்த மேலே பூரா எப்போ கழுவுறது? தண்ணி இல்லையே. ப்ரெஸ்ஸே உனக்கு தூக்க முடியல, உனக்கெல்லாம் எதுக்கு இந்த வேலை? ஆ
மேல மேல அடி.
ஏப்பா,
தண்ணி ஊத்திக்கிட்டியா?
ப்ரெஸ்ஸையே தூக்க தூக்க முடியல கவிஸுக்கு, எதுக்கு உனக்கு இந்த வேலை?
ஹைட்டு பத்தலையே. அடுத்த வார்த்தை ஆகணும்.
ஐயோ,
நான் அப்படியே அடிச்சேன். இங்கிட்டு அடிக்கலையோ?
நல்லா பெயிண்ட் அடிக்கிறியே.
இந்த கவி உடம்ப பாரு.
இங்க வாடா, இங்க வாடா.
நீ என்ன பண்ண போற?
ம்,
நீ என்ன பண்ண போற?
நான் இந்த ரெடி பண்ணி கொடுத்துட்டு வரேன். இன்னும் கொஞ்சம் குறை இருக்குல்ல.
ஏன் மொத்தமாக ஊற்றி விட்ருக்காங்க செவத்தில் அடிக்காம.
பார்த்தா தெரியல.
ஐயோ ஐயோ,
இங்க வாடா.
ஆ சூப்பர். ஆ அதுதான்.
சூப்பர்ரா.
ம். இன்னொரு அற்புதம். பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டியா?
ம்.
ம்
சூப்பர்.
ஏ சம்பளம் கொடுத்துருங்கங்க, சம்பளம் கொடுங்கங்க.
ம். சம்பளம் எவ்வளோ வேணும்?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா வேணும் உனக்கு?
ஆயிரம் ரூபா போதுமா?
மூணாயிரம் ரூபா.
மூணாயிரமா? மூவாயிரத்துக்கு எவ்வளோ பார்த்தியா? ஏண்டா ஒரு மூடை சிமெண்ட்டை காலி பண்ணிட்டியே.
ஒரு மூடை பெயிண்டை காலி பண்ணியாச்சு.
ம். சூப்பர்ரா.